Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரெசிபியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவுமே ஹெல்த்தியான கோகோனட் மில்க் ஷேக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்றதை வந்து பார்க்கலாம் வாங்க. பாதாம் பிசின் நான் நைட்டே பாதாம் பிசின் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சா இந்த மாதிரி தாங்க இருக்கும், ஜெல்லி போல் வந்துடும். அதுக்கு தேவையான அளவு சுகர் எடுத்துக்கிட்டேன். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். சப்ஜா சீட்ஸ் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் நட்ஸு, பாதாம், பிஸ்தா, முந்திரி இது எல்லாமே என்கிட்ட இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது தாங்க பாதாம் பிசின். இது வந்து சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இது வந்து ஹீட்டுக்கு ரொம்பவுமே நன்மை தரக்கூடியது. உடல் சூட்டை வந்து இது தணிக்கும். இது தாங்க நான் நைட்டே எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது இப்படி தான் இருக்கும். நம்ம ஒவ்வொரு நைட் ஊற வச்சுட்டா இங்கே பாருங்கள், ஒரு ஜெல்லி போல் நீங்கள் 2 ஸ்பூன் போட்டாலே போதும், நிறையா உப்பி வந்துடும். இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம சப்ஜா சீட்ஸ் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது நல்லா ஊறி வரட்டுங்க. அதுக்குள்ளேயே நம்ம வந்து கோகோனட் மில்க் வந்து ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் கோகோனட் மில்க் வந்து ரெடி பண்ணிக்கலாம். தேவையான அளவு கோகோனட் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. இப்போ வந்து இது இன்னொரு பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம் அந்த பாலை மட்டும். அவ்வளோதாங்க, கோகோனட் மில்க் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி எடுத்து வச்ச நட்ஸை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, குட்டி குட்டியாக சாப் பண்ணி நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம ஊற வச்ச சப்ஜா சீட்ஸும் ரெடி ஆகிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், இதுவுமே நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ ரெடி பண்ண கோகோனட் மில்க் வந்து எடுத்துக்கலாங்க. இது கூட 2 ஸ்பூன் வந்து பாதாம் பிசின் ஆட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரியே நீங்கள் நைட்டு ஓவர் நைட்டே தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி ஜெல்லி ஃபுல்லாக வந்துடும். ஒரு 2 ஸ்பூன். ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுட்டில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே குளிர்ச்சி. அதை ஆட் பண்ணியாச்சு பாதாம் பிசின். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஊற வச்ச சப்ஜா சீட்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சுவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க.
நான் ஒரு 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஸ்பூன் வச்சு. இது எல்லாம் ஆட் பண்ணி நம்ம இந்த மில்க் ஷேக் குடிக்கும்போது ஒரு ஜிகர்தண்டா குடிக்கிற ஃபீல் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி நட்ஸ் கொஞ்சம் சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதோடு சேர்த்து குடிக்கும்போது இதோட சுவை இன்னும் நல்லாயிருக்கும். ரொம்பவே ஈஸிங்க கோகனட் மில்க் வச்சு மில்க் ஷேக் பண்ணுறது. கோகனட் மில்க் வந்து வயிற்று புண், வாயில் இருக்கிற புண் எல்லாத்துக்குமே ரொம்பவுமே நல்லது. இந்த பாதாம் பிசின் வந்து உடலில் உள்ள சூட்டை வந்து ரொம்ப தணிக்கும். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஹெல்த்தியான கோகனட் மில்க் ஷேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. இயர்லி மார்னிங் எம்டி ஸ்டொமாக்கில் நீங்கள் இதை குடிக்கும்போது ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த கோகனட் மில்க் ஷேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.